அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு ஆடி கடை ஞாயிறு வழிபாடு. ஆடி கடைசி ஞாயிறு இந்த வருடம் 2024 ஆடி கடைசி ஞாயிறு 11/8/2024 அன்னைக்கு வருதுங்க. எப்படி நம்ம கன்னி தெய்வ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கன்னி தெய்வ வழிபாடு ஏன் நம்ம வழிபடணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை தெரிஞ்சுக்கோங்க. கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்ந்து மறைந்த முன்னோர்களில் சிலர் திருமணமாகாமலே கன்னி பெண்களாக இருந்து மறைந்தவங்களுக்காக வழிபாடு செய்கிறது தான் இந்த கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சொல்கிறோம். இந்த வாழ்ந்து மறைந்தவங்களுக்கு நிறைய ஆசைகளும் கனவுகளும் இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே நிறைவேறாமலே அவங்க இறந்திருப்பாங்க. அவங்களுக்காக படையலிட்டு வழிபாடு செய்யணும். இது வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்னா, ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்கும், வேண்டிய வயதில் திருமணம் நடக்கும். அதே போல் கொடிய நோயால் வம்சாவளியாக நம்ம வீட்டில் கொடிய நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அதெல்லாமே நமக்கு நீங்கும், துர்மரணங்கள் ஏற்படாது அப்படிங்கிறத ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. அதுவும் நம்ம ஆடி ஞாயிறு அன்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சில வீட்டு முறைப்படி 7 கல் வச்சு முளைப்பாரி வச்சு ஆற்றுல கரைக்கிற வழக்கம் இருக்கும். சில வீட்டில் பால திரிபுர சுந்தரியை வச்சு வழிபடுவாங்க. சில வீடுகளில் கன்னிகா பரமேஸ்வரி அம்மனை வச்சு வழிபாடு செய்வாங்க. எப்படி உங்கள் வீட்டில் வழக்கம் இருக்கோ அது போல் செய்யலாம். எங்கள் வீட்டில் வழக்கமே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வழிபாடு செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். எல்லோரும் செய்யலாம் இந்த வழிபாடு. இந்த எளிய வழிபாடை நம்ம ஞாயிறு அன்னைக்கு செய்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அன்னைக்கு தான் ஆதித்த பகவான், அதாவது சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கக்கூடிய நாள். அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை இந்த கன்னி தெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. சரி, எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னா, 9 வயதிற்கு உட்பட்ட பூப்படையாத குழந்தைகளை வச்சு தான் இந்த வழிபாடை செய்ய போகிறோம். பெண் அந்த குழந்தைங்களுக்கு பாத பூஜை செய்து அவங்களுக்கு வேண்டிய உடைகளை, புது துணிகளை எடுத்து கொடுத்து, இல்லை அப்படின்னா பரிசு பொருட்கள், அவங்களுக்கு பிடித்த மாதிரியான பரிசு பொருட்கள், கண்மை, கண்ணாடி, கண்ணாடி வளையல், இது போல் பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு பூஜை செய்யலாம். உங்கள் வீட்டிலேயே இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைகளை வச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி யாரும் கிடைக்கல அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்டில் பால திரிபுர சுந்தரி படம் இருக்கா, கன்னியாகுமரி அம்மன் படம் இருக்கா? இல்லைங்க இந்த ரெண்டு படமே இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு அம்பாள் படத்துக்கு விளக்கேற்றிக்கோங்க.
மிக முக்கியமாக இந்த பூஜையை வீட்டின் கன்னி மூலை என சொல்லப்படும் தென்மேற்கு மூலை, சவுத் வெஸ்ட் அப்படிங்கிற இடத்துல தான், அந்த மூலையில் தான் இதை செய்யணும். அந்த மூலையில் தான் உங்கள் பூஜை அறை இருக்குன்னா நீங்கள் பூஜை அறையிலே செய்யலாம். இல்லை அந்த இடத்துல எங்களுக்கு பூஜை அறை இல்லை அப்படிங்கிறவங்க மஞ்சளில் ஒரு வட்டம் இட்டு குங்குமம் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரியான கன்னி மூலையில் எங்களுக்கு அந்த இட வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க பூஜை அறையிலே நீங்கள் வழிபாடு செய்யலாம். வழிபாட்டுக்குரிய நல்ல நேரம் காலை 8லேருந்து 9. இந்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியலன்னா காலை 10லேருந்து 11க்குள்ளே செஞ்சுக்கலாம். மதியம் படையலிட்டு வழிபடுபவர்களுக்கான நல்ல நேரம் 1:30லேருந்து 2:30 மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த கன்னி தெய்வ வழிபாட்டில் மிக முக்கியமாக சாம்பிராணி புகை போட வேண்டும். கற்பூரம் காமிக்கிற வழக்கம் நிறைய பேருக்கு இருக்காது. கற்பூரம் காமிக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் கட்டாயமாக சாம்பிராணி புகையை நீங்கள் போடணும். அதுக்கப்புறம் இந்த வாழ்ந்து மறைந்த கன்னி முன்னோர்களுக்காக நம்ம கண்ணாடி, வளையல், சீப்பு இது போல் குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சு நம்ம படைக்கிறோம் இல்லையா, அதை நீங்கள் அன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்குமே நீங்கள் அதை தானமாக கொடுத்துர்லாங்க. கொடுத்துட்டு இந்த வழிபாடை நீங்கள் நிறைவு செஞ்சு ஏதேனும் ஒரு 2 அல்லது 3 பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க. இது நம்ம வாழ்ந்து மறைந்த கன்னி முன்னோர்கள் நம்மளே ஆசீர்வதிப்பாங்க. இதனால் நம்ம வீட்டில் தடைப்பட்டுட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே நீங்கும். அதே போல் ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். அதே மாதிரி உரிய நேரத்தில் திருமணமாகாத இளைஞர்கள், பெண்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அதுக்கான வழி பிறக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.